சப்போர்ட் ஐடி வீடியோஸ் இல்லை மாயாவிக்கு சொல்றாங்க. சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னீங்க மாயாவி, சேனல் இல்லையா? நான் வீடியோஸ் ஏதும் இது வரைக்கும் போடல, அப்புறம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. India win the world cup சொல்லிட்டு வந்தாச்சு உடன்பிறப்பு. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? சரி உடன்பிறப்பை நானும் பார்த்தேன், இந்தியா வின் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேம்மா, நம்மளும் லைவ் முடிச்சுட்டு கிளம்புவோமா? ஹேட்ஸ் ஆஃப் பிரித்திக் விராட் சொல்றாங்க நம்ம உடன்பிறப்பு. புயல் வெடி வெடிக்கலையா சொல்றாங்க அனுமா. பாய்க்கா, பாய், குட் நைட் அனுமா சொல்றாங்க. இந்தியா வின் பண்ணிடுச்சு. I know, as a YouTuber I know all the details you know. எவ்வளோ லேட்டா எனக்கு தகவல் வருது பார்த்தீங்களா? ம், என்ன ஒரு இது நமக்கு. I am a first subscriber in your channel Mayavi, very proud சொல்றாங்க அனுமா. ஹரிஷ்மா, ஹரிஷ் மா குட் நைட் மா சொல்றாங்க. ஹரிஷ் thank you so much பா, லைவ்ல இவ்வளோ நேரம் இருந்து சப்போர்ட் பண்ணதற்கு. பாய்ப்பா, குட் நைட் பா, டேக் கேர் பா. உங்களுக்கும் பாய், அனுமாக்கும் பாய் சொல்றாங்க. ஓகேம்மா ஓகேம்மா. எனக்கு தமிழ் கொஞ்சம் தான் தெரியும். ஓகே ஓகே மாயாவி, இவ்வளோ அழகா பேசுறீங்களே, சூப்பரா தமிழ் பேசுறீங்க மாயாவி சொல்றாங்க. சிவகாசி சிவகாசி பேசுற பேச்சா இது சொல்றாங்க போல நம்ம பிரபாம்மா. ஜெசின் மாம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா. உங்க மாம்ஸ் தான் வந்தாரு. இந்தியா வின் பண்ணுச்சு அப்படின்னு சொல்ல, அதுதான் நான் சொன்னேன். As a YouTuber I know all அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன் உங்க மாமாவை மொக்க பண்ணி. குறையிருச்சுமா. பிரபாஸ் அக்கா சாப்பிட்டீங்களா கேக்குறாங்க நம்ம வினோத் தம்பி. தமிழ் கேட்டால் புரியும், பேச வராது சொல்றாங்க மாயாவி. ஓகே ஓகேப்பா. சங்கர் சகோ டன், நன்றி, வாங்க மீண்டும் வந்ததற்கு. இந்தியா வின் பண்ணிடுச்சு. சாப்பிட்டீங்களா? முதல்ல என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
சங்கர் சகோ ரொம்ப நன்றி. இந்தியா வின் சொல்றாங்க. ஆமா, நானும் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பிரபாஸ் I am in Courtallam சொல்றாங்க நம்ம உடன்பிறப்பு. சாப்பிட்டு நானே தோசை சொல்றாங்க பிரபாம்மா. ஓகே ஓகேம்மா. மாயாவி இது போதும் சொல்றாங்க அனுமா. இந்தியா ஒன் சொல்றாங்க நம்ம சங்கர் சகோதரர். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சங்கர் சகோதரா எனக்கும். சங்கர் ஹாய் சொல்றாங்க அனுமா. ஓ அப்படியா அனு அக்கா சொல்றாங்க பிரபாம்மா. குட் நைட் ஜோதிட ராஜா வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எல்லாமே பிலிம் பார்த்தது தான் சொல்றாங்க மாயாவி. சூப்பர்ப்பா. வினோத் ஐ ரீச்டு குற்றாலம் அம்மா. ஓகேப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா வந்து சேர்ந்துட்டீங்க. ஸோ அங்க நல்லபடியா என்ஜாய் பண்ணுங்க. குளிக்கும் போது செய்யும் போதெல்லாம் கவனமா இருங்க வினோத், சரியாம்மா? சங்கர் ப்ரோ கங்க்ராச்சுலேஷன் சொல்றாங்க அனுமா. அனு thanks சொல்றாங்க நம்ம மாயாவி. Welcome மாயாவி சொல்றாங்க அனுமா. ஓடுறா பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்றாங்க. ஜெஸ்ஸின் எனக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா பண்றேன். ஆனா நீ